ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புக்கில் இருக்கிற வந்து என்னென்னா விரிவானம் தான் பார்க்க போகிறோம். இயல் 1ல் இருக்கிற விரிவானம். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நூலகம் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் வந்து பார்ப்போம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கற்றுக்கிட்டோம்ல வாழ்க்கையில, அது வந்து என்னன்னா கைமண் அளவு, ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. கல்லாதது அப்படின்னா நம்ம கத்துக்காதது தான் என்னன்னா உலகளவு, ரொம்ப பெருசா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சின்ன அளவு தான், நம்ம இன்னும் கத்துக்காத விஷயம் வந்து இந்த உலகத்துல நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். உலக அறிவு நம்ம வந்து என்னன்னா உலக அறிவு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா பாடநூல்கள் மட்டும் நம்ம படிச்சா பத்தாது. நம்ம வந்து என்னன்னா தேடி தேடி என்னன்னா வெளியில வந்து இருக்கிற புத்தகங்கள் வந்து நிறைய படிக்கணும். நூலகம் போய் வாசிக்கிற பழக்கத்தையும் கத்துக்கணும். அப்பதான் வந்து என்னன்னா நம்மளுக்கு உலக அறிவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு துணை புரிவன நூலகங்கள் ஆகும். அதுக்கு வந்து பெரிய ஹெல்ப்பா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நூலகங்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. நூலகங்கள் பாத்தீங்கன்னா மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். நூலகத்திலே நிறைய வகை இருக்கு. என்னென்னு பாருங்க. மாவட்ட நூலகம், மாவட்டத்துல இருக்கிற நூலகம். கிளை நூலகம்னா மாவட்டத்துல நிறைய வந்து என்ன ஊர்கள் இருக்கும், அதுல இருக்கிறது தான் கிளை நூலகம். ஊர்ப்புற நூலகம் அப்படின்னா கிராம பகுதியில இருக்கிற நூலகம். பகுதி நேர நூலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட டைம் தான் வந்து இயங்கும், அது குறிப்பிட்ட நேரம் மட்டும் தான் இயங்கும், அது வந்து பகுதி நேர நூலகம். தனியார் நூலகம் அப்படின்னா தனி ஒரு மனிதருக்கு சொந்தமான நூலகம், அரசாங்க நூலகமா இருக்காது, வேற யாராவது பிரைவேட்டா வச்சிருப்பாங்க, அதுதான் தனியார் நூலகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல வகையில நூலகம் வந்து இருக்கு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எந்த நூலகம்னு பாருங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது வந்து என்னன்னா சென்னையில இருக்கு. ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் களப்பயணமாக எங்க போறாங்கன்னா சென்னையில உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆறாம் வகுப்பு மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் டூர் வந்து வெளில கூட்டிட்டு போறாங்க. அப்ப வந்து என்னன்னா சென்னை நூற்றாண்டு நூலகத்துக்கு வராங்க. ஆசிரியர் கேட்கிறார், மாணவர்களை இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆசிரியர் வந்து காமிக்கிறாரு, மாணவர்களை இதுதான் வந்து என்னன்னா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. மாணவர்கள்லாம் எவ்வளவு பெரிய நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆசிரியர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆம், ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் வந்து இதுதான் அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து சொல்றாரு. தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. தரைத்தளத்தையும் சேர்த்து பார்த்தா மொத்தம் என்னன்னா 8 அடுக்குகள் வந்து இருக்கு இந்த நூலகத்துல அப்படின்னு சொல்றாரு. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர். இதோட பரப்பளவு பாத்தீங்கன்னா 8 ஏக்கர் அப்படின்னு சொல்றாரு. சரி சரி வாருங்கள், உள்ள வந்து சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் உள்ள போறாங்க.
அடுத்து பாருங்க, அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவங்க வந்து என்னன்னா மாணவர்களை கூட்டிட்டு வர்றதுக்காக அனுமதி கடிதம் வந்து என்னன்னா ஆசிரியர் வந்து வரவேற்பாளர், நூலகத்துல வரவேற்பாளர் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்து கொடுக்கிறாரு. அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கின்றார். அவர் என்னன்னா தலைமை நூலகர்னு ஒருத்தர் இருப்பார் ஒவ்வொரு நூலகத்திலையும். அவருக்கு வந்து என்னன்னா தொலைபேசியில வந்து தெரிவிக்கிறார். அவர் வந்து என்னன்னா இது மாதிரி வந்திருக்காங்க, ஆசிரியரும் மாணவரும் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறார். ஒருத்தர் வந்து என்னன்னா உள்ள வந்து அவங்களுக்கு வழி தெரியாது இல்ல, எல்லா பகுதியும் பாக்குறதுக்குன்னா ஃபுல்லா அதை பத்தி தெரிஞ்ச ஆள் வேணும். அதுக்காக வந்து என்னன்னா வழிகாட்டியாக உதவி நூலகர் ஒருத்தரை அனுப்பிச்சு வைக்கிறார் தலைமை நூலகமும். இந்த தெரிந்து தெளிவோம்ல பாருங்க, ஆசிய கண்டத்திலேயே வந்து மிகப்பெரிய நூலகம் வந்து பாத்தீங்கன்னா சீனால இருக்கு. ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் தான் எங்க இருக்குன்னா இந்தியால இருக்கு. அதுவும் வந்து தமிழ்நாட்டுல சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் அது. அடுத்து பாருங்க, சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் ஒரு படத்தை வந்து மாணவர்கள் எல்லாரும் பாக்குறாங்க. உடனே வந்து கவிதா அப்படின்ற பொண்ணு என்ன கேக்குறா பாருங்க, ஐயா இந்த படத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு வந்து கேக்குறாரு. இவர் தான் அவரு, இந்த படத்துல இருக்கிறவர், இந்த படத்துல இருக்கவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வந்து நூலகர் சொல்றார், இவர் தான் முனைவர் அரங்கநாதன். முனைவர் அப்படின்னா டாக்டர் பட்டம் வாங்கினவர், ரா அரங்கநாதன் அப்படின்றவர் இவரு அப்படின்னு சொல்றாங்க. நூலக விதிகளை உருவாக்கியவர், நூலகம்க்குன்னு தனியா விதிகளை உருவாக்குனவர் இவர் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவர் இந்திய நூலகவியலின் தந்தை. இவர் வந்து father of Indian library science அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நூலகவியலின் தந்தை தான் இவரு அப்படின்னு வந்து சொல்றாங்க, என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவர் தான் நூலக விதிகளை எல்லாம் உருவாக்குனதால இவர் வந்து இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, மாணவர்களை தரைத்தளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பார்வை திறன் குறைபாடு இருக்கவங்க எல்லாம் படிக்கிறதுக்கு வந்து முடியாது இல்ல, அதனால என்னன்னா அவங்களுக்காக தனியா நூல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரெய்லி நூல்கள்லாம் எப்படி இருக்கும் பாருங்க, இது மாதிரிதான் இருக்கும். எழுத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிறதால என்னென்ன எழுத்து வந்து எழுதியிருக்காங்க வரிசலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொட்டு தொட்டு பார்த்து தெரிஞ்சுப்பாங்க பார்வை குறைபாடு உடையவர்கள்லாம். அதனால வந்து பிரெய்லிய முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரெய்லி எழுத்து முறைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நூல்கள் வந்து இருக்கு தரைத்தளத்துல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன பாருங்க, கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள். அவங்க வந்து கேட்டும் தெரிஞ்சுப்பாங்கல்ல நிறைய விஷயம். அதனால என்னன்னா ஒளி வடிவ நூல்கள் அப்படின்னா சிடி, கேசட்ஸ் எல்லாம் இருக்கும். அது இல்லாம குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அதெல்லாம் குறுந்தகடுகள் அப்படின்னா சிடி அப்படி அந்த வடிவுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கேட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சிடி மாதிரி இருக்கு. இதுவே வந்து என்னன்னா புத்தகமாவே படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பிரெய்லி முறையில வந்து எழுதப்பட்ட நூல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கு பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது, படியெடுக்கும் வசதியும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பிரெய்லி முறையில வந்து என்னன்னா நூல்களை உருவாக்க கருவியும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இது மாதிரி வந்து என்னன்னா கருவி இருக்கிறதால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு புக்கா இருந்தாலும் என்னன்னா அது பிரெய்லி முறை பிரெய்லி நூலா வந்து என்னன்னா அவங்களால மாத்த முடியும். இப்ப வந்து எந்த ஒரு நூலையும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பார்வை குறைபாடு உடையவங்களை வந்து என்னன்னா படிக்க வைக்க முடியும். அதனால வந்து என்னன்னா இது ரொம்ப யூஸா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்து ஒரு பையன் என்ன சொல்றான் பாருங்க, கணியன் அப்படின்ற பையன், என் பக்கத்து வீட்டு அண்ணாவுக்கு பார்வை குறைபாடு இருந்தும் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவரிடம் இந்த தகவலை கூறப்போகிறேன் அப்படின்னு சொல்றான். கணியன் என்ன சொல்றான்னா, என் பக்கத்து வீட்டுல ஒரு அண்ணா இருக்காரு, அவருக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கு. அவர் வந்து என்னன்னா கஷ்டப்பட்டு பட்டப்படிப்பு படிச்சு முடிச்சிருக்காரு. அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல போறேன் நானு, அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்றான். அடுத்து பாத்தீங்கன்னா நூலகர் வந்து சொல்றார், இதோ நகரும் படிக்கட்டு. அங்க வந்து நகரும் படிக்கட்டு வந்து கொடுத்திருக்காங்க. இதில் ஏறி நாம் முதலில் தளத்துக்கு செல்வோம். நான் வந்து என்னன்னா முதல் தளத்துக்கு போலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முதல் தளம் வந்து குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. இந்த முதல் தளம் பாத்தீங்கன்னா இப்ப கீழே இருக்கிற பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரெய்லி நூல்கள்லாம் வந்து இருக்கு. இது மாதிரி பார்வை குறைபாடு உள்ளவங்க எல்லாம் வந்து என்னன்னா பார்த்து வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. முதல் தளம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட பகுதியா இருக்கு. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரம் ஒண்ணு வச்சிருக்காங்க. செயற்கையா மரம் அமைச்சிருக்காங்க. சிறுவர்கள் மட்டுமல்ல, அனைவரோட மனத்தையும் வந்து என்னன்னா ஈர்க்கிற மாதிரியான விஷயம் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? சிறுவர்கள் மட்டுமில்ல, அனைவருடைய மனத்தையும் வந்து கொள்ளை கொள்ளும் பகுதி தான் இது அப்படின்னு சொல்றாங்க. இங்கு 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக வந்து சேர்த்து வைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து என்னன்னா 20,000க்கும் மேற்பட்டது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் இங்க இருக்கு. கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து குழந்தைகள் செக்ஷன்ல மட்டுமே இருக்கு, குழந்தைகள் பகுதியில. இது பாருங்க, இங்க வந்து என்னன்னா செயற்கை மரம் இருக்கு, இங்க கீழே குழந்தைகள்லாம் விளையாடுறாங்க. இந்த மாதிரி வந்து பிரிவு இருக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளையும் விளையாடும் இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். குழந்தைகள் பிரிவுல வந்து அமைக்கப்பட்டிருந்த அந்த நூல் அடுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆர்வலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அந்த பிரிவை விட்டு வரவே உங்களுக்கு யாருக்கும் மனசு வரல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வராங்க. இனியா அப்படின்ற பொண்ணு சொல்றா பாருங்க, இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போல் இருக்கிறதே, ஒரே ஒரு தளத்தை பார்க்கவே இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது போலயே அப்படின்னு வந்து இனியா அப்படின்றவ சொல்றா. கவிதா சொல்றா, ஆம் இனியா, நீ சொல்றது சரிதான், இதை பார்க்க வந்து என்னன்னா ஒரு நாள் பத்தாது அப்படின்னு அவளும் சொல்றா. ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி என்னன்னா 7ஆம் தளம் வரைக்கும் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நூலகர் சொல்றாரு பாருங்க, இதுதான் 7ஆம் தளம். இத்தளத்தில் அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. இந்த தளத்துல பாத்தீங்கன்னா அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் அப்படின்ற ஒரு நூலகம் வந்து முன்னாடி இருந்துச்சு. அதை வந்து இப்ப அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட 7ஆம் தளத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த நூலகம் இப்ப அங்கதான் இயங்கிட்டு இருக்கு. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டு உள்ளன. அங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துங்க, பழமையான ஓலைச்சுவடிகள்லாம் சேர்த்து வச்சு என்னன்னா பாதுகாத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே தளத்துல வந்து என்னன்னா வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தளத்துல வந்து என்னன்னா வேற என்னென்னலாம் இருக்குன்னா வரலாறு நூல், புவியியல் நூல், சுற்றுலா அந்த ரிலேட்டட் நூல் எல்லாமே வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்களும் இருக்கு. இங்க எல்லா வகை போட்டித் தேர்வுகள் எழுதுறதுக்கு தேவையான, அதுக்கு படிக்கிறதுக்கு தேவையான நூல்கள் எல்லாமே இருக்கு. மின் நூலகமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மின் நூலகம்னா அங்க போய் நம்ம ஏதாவது ஆன்லைன்ல வந்து இருக்கிற மாதிரி இருந்தா வந்து என்னன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து மின் நூலகமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அங்க என்னன்னா கணினி வசதியும் இருக்கு, அங்கேயும் வந்து படிக்கலாம். அனைத்து துறை சார்ந்த தரமான மின் நூல்களும் மின் இதழ்களும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா துறையும் சார்ந்த மின் நூல்கள், இ புக்குன்னு சொல்றாங்க, அது இருக்கு. மின் இதழ்களும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள். மொத்தம் அங்க 8 தளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தரைத்தளம் பார்த்தீங்கன்னா சொந்த நூல் படிப்பகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. சொந்த நூல் படிப்பகம்னா நம்மளே வந்து புக்ஸ் எடுத்துட்டு போறோம்ல, நம்ம கையில எடுத்துட்டு போற புக்ஸை அங்கேயே உட்காந்து படிக்கலாம். அதுதான் சொந்த நூல் படிப்பகம். அது மட்டும் இல்லாம பிரெய்லி நூல்கள் பார்வை குறைபாடு உள்ளவங்களுக்காக வச்சிருக்காங்க. முதல் தளம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிரிவு. அது இல்லாம பருவ இதழ்களும் இருக்கும். நிறைய பருவ இதழ்கள்லாம் வருது இல்ல, மாசம் மாசம் வந்து என்னன்னா பருவ இதழ்கள் இருக்கும், வாரந்தோறும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பருவ இதழ்கள்லாம் முதல் தளத்துல இருக்கு. இரண்டாம் தளத்துல பாத்தீங்கன்னா தமிழ் நூல்கள், தமிழ்ல இருக்க இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள், காப்பியம் இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாம் தளத்துல பாத்தீங்கன்னா கணினி அறிவியல் அது சம்பந்தப்பட்ட நூல்கள், தத்துவம் சம்பந்தப்பட்ட நூல்கள், அரசியல் நூல்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது தளத்துல பாத்தீங்கன்னா பொருளியல், சட்டம், அப்புறம் என்னன்னா வணிகவியல், வணிகவியல் ரிலேட்டடா இருக்கிற நூல்கள், கல்வி இது பத்திய நூல்கள்லாம் இருக்கு. ஐந்தாவது தளத்துல பாத்தீங்கன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம் நூல்கள்லாம் இருக்கு. ஆறாம் தளத்துல பாத்தீங்கன்னா பொறியியல் நூல் இருக்கு, வேளாண்மை இருக்கு, திரைப்பட கலை சார்ந்த நூல்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது தளத்துல பாத்தீங்கன்னா வரலாறு, சுற்றுலா நூல்கள் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வரலாறு, சுற்றுலா, புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு. அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் இங்கதான் இயங்குது ஏழாவது தளத்துல. இங்க வந்து என்னன்னா கீழ்திசை சுவடிகள் பேர்லயே இருக்கு பாருங்க, ஓலைச்சுவடிகள் வைத்து பாதுகாக்கிறாங்க. எட்டாவது தளத்துல பாத்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சி, அது வந்து பாக்குறதுக்கான வசதி இருக்கு. நூலகத்தோட அலுவலக பிரிவு, ஆபீஸ் இருக்கும்ல அலுவலகம், அதுவும் வந்து எட்டாவது தளத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 8 தளத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். மாதவி கேக்குறா, ஐயா இங்குள்ள புத்தகங்களை நாம் வீட்டுக்கு எடுத்து சென்று படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. ஆசிரியர் சொல்றார், முடியாது மாதவி, இங்கே தான் நாம் வந்து படிக்க வேண்டும், இங்கே தான் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றார். அவர் வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் படிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களில் சில பேர் கொடுத்துருக்காங்க. யார் யாருன்னு பாருங்க. அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் அப்படின்றவர், இவர் வந்து வெளிநாட்டவர். இவருங்க வந்து காரல் மார்க்ஸ் அப்படின்றவர் வெளிநாட்டவர். இவங்க 4 பேர் வந்து என்னன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்காங்க. நூலகத்துல படிச்சு உயர்ந்தவர் நிறைய பேர் இருக்காங்க. இதுல 4 பேர் மட்டும் முக்கியமான பர்சன்ஸ் பேர் கொடுத்துருக்காங்க. பாத்திமா அப்படின்ற பொண்ணு பாருங்க, இந்த நூலகத்தில் எங்கும் குளு குளுன்னு இருக்கே அப்படின்னு வந்து சொல்றா. உடனே நூலகர் சொல்றார், ஆமாம், நூலகம் முழுவதுமே என்னன்னா குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேலும் இங்க வசதியுடன் என்னன்னா கூட்ட அரங்கு இருக்கு, கலையரங்கு இருக்கு, இது இல்லாம கருத்தரங்கு கூடம். கருத்தரங்கு கூடம்னா நம்மளோட கருத்துக்களை தெரிவிக்கிறது, பட்டிமன்றம் மாதிரி இருக்கும், பட்டிமன்ற மண்டபம் அப்படிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். கண்காட்சி அரங்கு அதுவும் வந்து இருக்கு, புத்தக கண்காட்சி வைப்பாங்கல்ல, அதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பீட்டர் அப்படின்ற பையன் என்ன கேட்குறான் பாருங்க, ஆகா இத்தனை வசதிகள் இந்த நூலகத்துல இருக்கா, நன்றி ஐயா, எங்கள் ஊர்ல வந்து நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது? உடனே அந்த பையன் என்ன கேட்குறான்னா, இது இவ்வளோ வசதி இருக்கா, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, எங்க ஊர்ல வந்து நூலகமே இல்லையே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆசிரியர் என்ன சொல்றாரு பாருங்க, அதற்கு தான் தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாரு ஆசிரியர். அதற்கு தான் நடமாடும் நூலகத்தை தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பீட்டர் வந்து என்னன்னா, அப்படின்னா வந்து நான் அதை பயன்படுத்துவேன் அப்படின்னு வந்து சொல்றான். நடமாடும் நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாகனத்துல நூலகம் வந்து என்னன்னா நிறைய புக்ஸ் வச்சுட்டு வருவாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் என்னன்னா தங்கி தங்கி என்னன்னா அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நூலகம் வந்து என்னன்னா நடமாடும் நூலகம் அங்க அந்த ஊர்ல இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான புக்ஸை வந்து எடுத்து வந்து படிச்சுக்கலாம். அவங்களுக்கு தேவையான நூல்கள்லாம் எடுத்து படிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து என்னன்னா நடமாடும் நூலகம் அப்படின்றது ஒரு வாகனத்துல இது மாதிரி நூல்களை வச்சுட்டு என்னன்னா அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல தங்கிட்டு தங்கிட்டு போவாங்க. ஏன்னா நிறைய பேர் பயன்பெறுவாங்க அதனால அப்படின்னு சொல்லிட்டு இதை நடமாடும் நூலகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நான் அதை பயன்படுத்துவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். மாணவர்கள் சொல்றாங்க, இனி எங்கள் வீட்டின் அருகில் உள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா அப்படின்னு மாணவர்கள் சொல்றாங்க. ஆசிரியர் என்ன சொல்றாரு பாருங்க, மாணவர்களை அழைத்து சென்று தலைமை நூலகரிடமும் உடன் வந்த துணை நூலகரிடமும் நன்றி தெரிவித்துவிட்டு மாணவர்களை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்களே மகிழ்ச்சி தானே, வாருங்கள் புறப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆசிரியர் என்னன்னா மாணவர்களை அழைச்சிட்டு போய் தலைமை நூலகரை பார்த்து நன்றி சொல்லிட்டு என்னன்னா திரும்பி வந்து என்னன்னா மாணவர்களே மகிழ்ச்சி தானே, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தெரிந்து தெளிவோம்ல இன்னொரு முக்கியமான விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வந்து தராங்க. இவர் தான் நூலகவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நூலகத்துக்கான விதிகளை வகுத்தவர் இவர் தான், ச ரா அரங்கநாதன் அப்படின்றவர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறந்த நூலகர்களுக்கான விருது வந்து தராங்க, டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது அப்படின்றது தான். ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. Thank you.